வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜய் பார்வதிக்கு செம பல்ப் கொடுத்து அவங்கள நடுவர் பதவியிலிருந்து தூக்குறாங்க. ஸோ என்ன நடந்தது, எதுக்காக அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நடுவராக வந்து பார்த்திங்கன்னா விஜய் பார்வதி, அண்ட் then இந்த பக்கம் இன்னொரு நடுவராக வந்து பார்த்திங்கன்னா விக்கல்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ அவங்க வந்து அந்த கேமை வந்து கண்டக்ட் பண்ணணும். ஸோ அந்த கேமில் வந்து என்ன ரூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணை கட்டிட்டு ரெண்டு டீமில் இருந்தும் ஒருத்தர் வந்து பிக் பாஸ் ஒரு வெஜிடபிள் நேம் சொன்னோடனே அதை வந்து கரெக்டாக கண்டுபிடிக்கணும். யார் ஃபஸ்ட் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு பாயிண்ட். ஸோ அதில் நடுவராக இருக்கிற விஜய் பார்வதி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தப்பு பண்ணுவாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க டீமுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னே சொல்லலாம். பேசிக்காக கண்ணை கட்டிகிட்டு இருக்கவங்க அந்த வெஜிடபிள் நேமை சொன்னதும் அதை எடுத்து தூக்கி கையில் காமிக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தான் ஆக்சுவலாக வந்து நடுவர் வந்து பேசணும், ஓகே இவங்க தான் வின்னர் அப்படின்ற மாதிரி. பட் விஜய் பார்வதி என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் வந்து வாழைப்பழம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. வினோத் என்ன பண்ணுவார்னா, வாழைப்பழத்தை எடுத்துகிட்டு ரொம்ப நேரம் அதை வந்து இதுதான் வாழைப்பழம் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணலை. பட் விஜய் பார்வதி என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, கையை தூக்கி காமிக்கணும், கையை தூக்கி காமிக்கணும்னு சொன்னோடனே அவருக்கு ஓ இதுதான் வாழைப்பழம் அப்படின்ற மாதிரி அவர் டிசைட் பண்ணி தூக்கி காமிப்பார். ஸோ அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆப்போசிட் டீமில் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா சண்டை போடுவாங்க. ஸோ விஜய் பார்வதி வந்து சொல்லி கொடுத்து தான் வந்து அவர் கையை தூக்குனார் அப்படின்ற மாதிரி. பட் வினோத் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் முட்டு கொடுக்குறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை நான் கொஞ்ச நேரம் வந்து அதை எடுத்து பார்த்தேன், அதுக்கு அதோட லைக் இன்னொரு எண்டு வந்து நான் டச் பண்ணதுக்கப்புறம் ஓகே இதுதான் வாழைப்பழம்னு கன்ஃபார்ம் பண்ணேன், அவங்க சொல்லியெல்லாம் நான் தூக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ விஜய் பார்வதிகிட்ட லைக் எல்லாருமே வந்து கேட்குறாங்க இப்படி இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி. பிக் பாஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்களே முடிவை சொல்லுங்கள், திரும்ப திரும்ப வந்து ரீகேம் வைக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிடுவார். ஏன்னா இது வந்து சண்டை கொஞ்சம் பெருசாகுதுன்னொடனே பிக் பாஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் சண்டை போடுங்களா அப்படின்ற மாதிரி விட்டுருவார். உடனே வந்து எல்லோரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கருத்து சொல்கிறாங்க. ஒன்று ரெண்டு பேருக்குமே ஒரு பாயிண்ட், இல்லைனா ரெண்டு பேருக்குமே பாயிண்ட் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷனுக்கு வராங்க. பட் கொஞ்ச நேரம் ரொம்ப நேரம் வந்து பார்த்திங்கன்னா இது இழுத்துகிட்டே போனோடனே கேப்டன் உள்ளே வராங்க, which means தலை வந்து உள்ளே வராங்க ரம்யா. ஸோ ரம்யா வந்து கேப்டனாக நின்று இது ரொம்ப நேரம் போயிட்டே இருக்குது, 25 ரவுண்டு இருக்குது. ஸோ நம்ம வந்து ஏன் இதை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம், நீ இது ஒரு இந்த ஒரு ரவுண்டில் தானே இந்த பிரச்சனை, இதுக்கு அப்புறமேட்டு பார்த்துக்கலாம், ரெண்டு பேருக்கும் பாயிண்ட்ஸே வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பிக் பாஸ் வந்து உள்ளே இன்டர்ஃபியர் ஆகுறாரு. ஸோ இந்த பர்டிகுலர் ஓகே இதுதான் லாஸ்ட் வார்னிங், பட் இது வந்து ரீகேம் நம்ம விளையாடலாம், ஆனால் ஒரு கண்டிஷன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விஜய் பார்வதியை நடுவர்லேருந்து நான் தூக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வேறு யாருன்னு சொல்லி டிசைட் பண்ணுங்கன்ட்டு. அதுக்கப்புறம் சாண்ட்ரா வந்து பார்த்திங்க அப்படின்னா நடுவராக இருந்து அப்கமிங் கேம்ஸை வந்து அவங்க கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ விஜய் பார்வதி வந்து பார்த்திங்கன்னா அவங்க வாய் தான் அவங்களுக்கு வந்து ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சும்மா வாயை மூடிட்டு இருந்திருக்கலாம். பட் அவங்க வினோத்துக்கு ஹெல்ப் பண்ணுறன்ற பேரொழியில் எடுத்த உடனே வந்து அதான் கை தூக்கு கை தூக்கு கை தூக்கி காமிக்கணும்னு சொன்ன உடனே அந்த க்ளூ வந்து பார்த்திங்கன்னா லைக் அவங்க சொன்னது வந்து தப்பு அப்படின்றது ஆஸ் ஆடியன்ஸாக நம்மளுக்கே தெரியுது. அதனால தான் வந்து ஆப்போனன்ட் டீம் வந்து கத்துனாங்க. பட் அவங்களோட டீம் வந்து என்னுமே பேசலை, ஏன்னா அவங்களுக்கும் தப்புன்னு தெரியுது. ஸோ கடைசியாக பிக் பாஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள நடுவர் பதவியிலேருந்து தூக்கிட்டாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.